நமது பாதை சுலபமான பாதையாக இருக்காது. கற்கள் இருக்கும், முட்கள் இருக்கும், பாறைகள் கூட கிடக்கும். ஆனா அந்த பாறைகளில் உட்கார்ந்து முட்டுவதை விட பாறையை தாண்டி, இல்லை என்றால் தகர்த்து எறிந்து விட்டு நேராக கோட்டையை நோக்கி போவதுதான் ஒரு அரசியல்வாதிக்கு நிச்சயமான பண்பாக இருக்க முடியும் என்பதை சொல்லி, ஆக நமக்கு பாதை நல்லா இருக்கும், நமக்கு கொடி கொடுப்பாங்க, நமக்கு எம்எல்ஏ ஆயிடும், எம்பி ஆயிடும், அப்புறம் முதலமைச்சர் ஆயிடும். இல்லை, நான் தொண்டனாக இருந்துதான் நான் பாஜகவில் சேரும்போது நான் மூன்று மருத்துவமனைகளிலும் 2 மருத்துவக் கல்லூரியிலும் பணியாற்றி கொண்டிருந்தேன். நான் வந்து சைல்ட் ட்ரஸ்ட்லேருந்து வரும்போது என் கணவர்கிட்ட சொல்லுவேன்ப்பா, நான் சைல்ட் ட்ரஸ்ட்லேருந்து வரும்போது சைல்ட் ட்ரஸ்ட்ல அப்போ தான் சர்ஜரிக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன். தாத்தா பாட்டிலாம் வந்து காலில் விழுவாங்க, மா நீங்கள் சரியாக டயக்னோஸ் பண்ணிட்டீங்க, என் குழந்தைய காப்பாற்றிட்டீங்கன்னு. அந்த பெருமையோட கமலாலயத்துக்கு வருவேன். வந்து அந்த வாசல்ல நின்று அந்த டாக்டர்ன்ற கிரீடத்தை எடுத்து சைடு இதில் வச்சுட்டு அப்புறமா தான் உள்ளே நுழைவேன். ஏன்னா உள்ள நுழைஞ்ச உடனே அங்கே பெருமையாக நம்மளுக்கு பாராட்டு கிடைச்சிருக்கும். உள்ள நுழைஞ்ச உடனே மோகன்ராஜில் கேட்பார், டாக்டர் உங்களை அங்கே போசனை போலியா, நீங்கள் ஏன் போல அப்படின்னு கேட்பார். ஆக அங்கே பின்ன பெருமையெல்லாம் இங்கே சுக்கு நூறாக உடையும், சுயமரியாதையெல்லாம் சுக்கு நூறாக உடையும். ஆனாலும் நான் இங்கே தொண்டராக தான் வந்தேன், மிகப்பெரிய டாக்டராக வரலன்றதுக்காக அந்த டாக்டர் என்ற கிரீடத்தை எடுத்து வச்சுக்கிட்டு கமலாலயத்துக்குள்ள நுழையும் போது சாதாரண தொண்டராக தான் நான் நுழைவேன். அதனால் தான் தலைமை பண்பு என்னை நோக்கி வந்தது.